என்னது டைட்டில் போட வேண்டிய இடத்துல இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு ட்ரெய்லர் பார்த்துக்கிட்டு இருக்கப்போ ஒரே ஷாக்கு. என்னடா இந்தியன் டூ படத்துக்கு அந்த சோதனை அப்படின்னு டைரக்டர் அப்படின்னு பார்க்க வேண்டிய இடத்துல டைரக்டர் அப்படின்னு போட்டு வச்சிருந்தாங்க. இதை பற்றி டேய் என்னடா இந்தியன் டூ படத்தில் டேரக்டர்லாம் போட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் பண்ணி வச்சிருக்காங்க, என்னடா எடிட்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு என் ஃப்ரெண்டு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் சொல்றியா, டேய் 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 என்னத்தடா பார்க்குற, அது கிடையாதுடா, இது இது வேறடா, அது வேறடா, அதை ஒழுங்கான இந்தியன் ட்ரெய்லரை பாடுறா, அதுதான் ஒரிஜினல் ட்ரெய்லர், நீ அதை பார்த்துட்டு அப்புறம் நீ பேசி தொலை அப்படின்னு இந்தியன் டூ ட்ரெய்லரை பார்த்தேன். பார்த்தா டேங்கப்பா, சங்கரோட பிரம்மாண்டம் ஓகே, அவர் பிரம்மாண்டத்துக்கு பேர் போனவர், எல்லாமே ஓகே, எல்லாமே நம்மளும் நிறைய பா பார்த்து பழகிட்டோம். நம்மளாம் நைன்டிஸ் கிட்ஸு, டூ கே கிட்ஸுக்கு தெரியாத சங்கரை கூட நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இந்தியன் ஒன்றில் இதெல்லாம் சும்மா, இந்தியன் ஒன்று பயங்கரம். அதெல்லாம் அப்போவே வந்து மேக்கப்புக்கு வந்து ஒரு ஒரு அவார்டே கொடுக்கலாம் சங்கருக்கு. அந்த அளவுக்கு மேக்கப் இருந்த ஒரு இந்தியன் ஒன்னில் உள்ள ஒரு மேக்கப் குவாலிட்டி இந்தியன் டூவில் இருக்கா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கம்மி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்னண்ணா எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களே ட்ரெய்லரை பார்த்தா உங்களுக்கே தெரியும், ட்ரெய்லர் பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் அனிருத்தோட மியூசிக் வந்து ரொம்பவே ட்ரோல் மெட்டீரியல் ஆயிருச்சு. என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, தாத்தா வராரு கதற விட போகிறாரு அப்படின்லாம் மியூசிக் போட்டு வச்சுருக்கீங்களே அப்படின்னு மொத்தமாக அனிருத்தை வந்து சல்லி சல்லியாக நொறுக்கிட்டாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, இந்தியன் ஒன்றில் வந்து அது அந்த கப்பலேறி போயாச்சுல ஒரு மியூசிக் போட்டிருப்பாரு, அந்த ஹம்மிங்கே வந்து அது அப்படி ஒரு கூஸ்பம்ஸாக இருக்கும். படம் ஃபுல்லாக த்ரூ அவுட்டாக ஒரு மியூசிக் போட்டிருப்பார் ரகுமான், அது வேர்ல்டு கிளாஸு. அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து அனிருத்தால் மீட் பண்ண முடியல. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் ரகுமான் எப்பேற்பட்ட மனுஷன்றது முத படத்துல நிரூபித்தவர். ஆனால் அந்த அளவுக்கு அனிருத்துக்கு திறமை இருக்கா அப்படின்னு கேட்டால் இதுக்கு அனிருத் சொன்னது தான் பதிலே. தலைவன் தலைவன் தான், தொண்டன் தொண்டன் தான். அதுக்காண்டி அனிருத்தோட மியூசிக்கை வந்து தரக்குறைவாக எடை போட்டுற முடியாது. இதுக்கு முன்னாடியெல்லாம் லியோன்னு ஒரு படம் வந்துச்சு, அதுலெல்லாம் மியூசிக் தான் படமாகவே இருந்துச்சு. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எத்தனையோ படத்தை வந்து அனிருத் காப்பாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ வந்து இந்தியன் டூவில் எப்படி அன்னியனில் வந்து அன்னியன்லேயும் நண்பன்லேயும் ஹாரிஸ் ட்ரை பண்ணாரோ அதே மாதிரி சங்கர் சார் வந்து இது இவர் அனிருத்தை ட்ரை பண்ணியிருக்காப்புல. எப்படி வருது அப்படின்றத வந்து படம் வந்த பிறகு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். எதையுமே வந்து இப்போ ட்ரோல் மெட்டீரியலாக இருக்கிற எவ்வளவோ விஷயங்கள் படம் வந்த பிறகு என்னையா இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அதனால் அனிருத்துக்கு இந்த படம் எப்படி இருக்குன்றது படம் வந்த பிறகு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இதில் ஒரு சில விஷயங்கள் நான் நோட் பண்ண விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த ட்ரெய்லரை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப ஒரு சில ஷார்ட் பார்க்குறப்ப அட்லியோட சாயல் ட்ரெய்லரில் வருதோ அப்படின்றது ஒரு சில இடங்கள்ல எனக்கு தோணுச்சு. உங்களுக்கும் தோணுச்சுன்னா நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. எந்த இடத்துல அப்படின்னா, ஒரு பொண்ணு மேலேருந்து கீழே குதிச்சு ரத்தமாக இருக்கும் வந்து வாயில், அந்த சீன் அப்படியே மெர்சலில் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலு. அப்புறம் வந்து இது போக பார்த்தீங்கன்னா நம்ம kamalhaasan கிளைமேக்ஸில் அந்த டாம் அண்ட் ஜெரி வாய்ஸ் கொடுக்கறது வந்து எனக்கு அப்படியே டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்தது எந்திரனில் உள்ள ஊ அப்படின்னு ஒரு மியூசிக் நம்ம தலைவர் கொடுப்பார்ல, அந்த மியூசிக் தான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. உங்களுக்கு எது ஞாபகம் வந்துச்சுன்னு நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இதில் சர்ப்ரைசிங்லி வந்து பாபி சிம்ஹா நடிச்சிருக்காரு. பாபி சிம்ஹா தீவிர தலைவர் ஃபேன்றது நல்லாவே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இன்னைக்கு kamalhaasan சாரோட நடிச்சிருக்காரு. அது எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு ஆவலாக இருக்குது. வழக்கம் போல் நம்ம எஸ்ஜே சூர்யா நடிச்சிருக்காரு. எஸ்ஜே சூர்யாவை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. யார் படம் அப்படின்னாலும் எஸ்ஜே சூர்யாவோட ஆக்டிங் அங்கே தனியாக இருக்கும். இங்கே எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது படம் வந்தால் தான் தெரியும். இதில் பகீர்னு இருக்கிறது வந்து நம்ம பிரியா பவானி சங்கர் நடிச்சிருக்காங்க. அவங்க இதுக்கு முன்னாடி நடித்த கேரக்டரை விட இந்த படத்தில் அவங்களுக்கு நல்ல ரோல் கொடுத்துருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்களோட ரோல் சாய்ஸே வந்து எந்த படத்துலையுமே வந்து அந்த அளவுக்கு இல்லையோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது இந்த படத்துலையும் தொடர்ந்துச்சு அப்படின்னா என்னன்றதை வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு நல்லாவே பார்க்கலாம். நம்ம சித்தார்த்து தான் வந்து படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கும்னு தோணுது. சித்தார்த்து வழக்கமாக வந்து நம்ம இதுக்கு முன்னாடி விக்ரம் படம் வந்துச்சுல, அந்த மாதிரி தான் இங்கேயும் வர மாதிரி ஒரு ஃபீல் வருது. இது வந்து என்னோட கெஸ்ஸு தான், உறுதியாக சொல்ல முடியாது அதை. எப்படி ஃபகத் ஃபாசில், விஜய் சேதுபதி இவங்கெல்லாம் ஃபஸ்ட் ஹாஃபில் வந்துட்டு செகண்ட் ஹாஃபில் kamalhaasan இன்ட்ரோ கொடுப்பாரோ அதே மாதிரி தான் இதுலேயும் ஃபஸ்ட் ஹாஃப் உடைய முக்கால்வாசி சீன்ஸ் சித்தார்த் தான் இருக்கிற மாதிரி தோணுது.
செகண்ட் ஹாஃபில் கிட்டத்தட்ட அந்த விக்ரமில் எப்படி இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு வருவாப்புல, அந்த மாதிரி தான் வருவாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன தோணுது அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுக்கு இந்த ட்ரெய்லர் எப்படி ஃபீல் கொடுத்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க.